வாழ்க வளமுடன். ஐயா, மனித வாழ்வில் தோன்றும் சிக்கல்களுக்குக் காரணம் என்ன?
வாழ்க வளமுடன். இன்றைய வாழ்வில் தோன்றும் சிக்கல்களுக்குக் காரணம் மனிதனின் எல்லை கட்டிய உணர்வேயாகும். தனி மனிதனானாலும், பிற சங்கங்களானாலும், மதமானாலும், ஆட்சியானாலும் அவரவர் விருப்பங்கள், செயல்களை, கருத்துக்களை சிறிது கூட மாற்றிக்கொள்வதில்லை. பிறருக்காகவோ சமுதாயத்திற்காகவோ சிறிதும் விட்டுக் கொடுக்கவோ தியாகம் செய்யவோ தயாராக இல்லை. மற்றவர்கள் இவர்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என பிடிவாதத்தோடு இருக்கிறார்கள். இந்த கடினமான மனநிலை எல்லோரிடமும் பரவலாகவும் அழுத்தமாகவும் இருந்து வருகிறது. மனித பண்பாட்டையே சீர்குலைக்கக்கூடிய இந்த முனைப்புதான் எல்லா துன்பங்களையும் மனித வாழ்வில் பெருக்கிக் கொண்டு வருகிறது. இத்தகைய தன்முனைப்பிற்கு உதவவும் தூபம் போடவும் ஏற்றவர்களோடு மட்டும்தான் அவர்களுடைய நட்பு மற்றும் குழு உணர்வு ஓங்குகின்றனவே தவிர வேறு எந்த விதத்திலும் நல்லவர்களோடும் அறிஞர்களோடும் குழுக்கள் உருவாவதில்லை. ஆன்மீக அறிவின் விளக்கம் ஒன்றினால்தான் கடினமான மனநோயை குணப்படுத்த முடியும். இந்த உயர் சிந்தனையோடு அறிவை விரித்து ஆராய்ந்து பார்த்தால் நமது மனவளக்கலை மன்றங்களில் இணைந்து பயிற்சி பெற்று பண்பட்டு பயனடைந்தும் பயன் விளைவித்தும் வருகின்ற ஒவ்வொரு உறுப்பினரும் மனநிறைவும் பூரிப்பும் அடையலாம். இவர்களே வருங்காலத்தில் உலகத்தை நல்வழிப்படுத்த முடியும். வாழ்க வளமுடன்.